ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக ஒரு தலைப்பில் பாடம் எடுக்கிறார். இப்பொழுது உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஞானத்தின் மூன்றாவது கண்ணை பாபாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. இந்த பழைய உலகம் மாறப்போகிறது என்பது குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மாற்றக்கூடியவர் யார் மற்றும் எப்படி மாற்றுகின்றார் என்பதை மனிதர்கள் பாவம் தெரிந்திருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண்ணே இல்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் நீங்கள் சிருஷ்டியின் முதல், இடை, கடைசி தெரிந்து கொண்டீர்கள். இந்த ஞானம் சாக்ரீன் மிகவும் இனிமையானதாகும். சாக்ரீனின் ஒரு துளி கூட எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஞானத்தின் ஒரே வார்த்தையை மன்மனாபவ என்பதாகும். இந்த வார்த்தை எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. தங்களை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்யுங்கள். பாபா சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கான வழியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாபா குழந்தைகளுக்கு சொர்க்கத்தின் ஆஸ்தி கொடுப்பதற்காக வந்துள்ளார். எனவே குழந்தைகளுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். குஷியை போன்ற டானிக் இல்லை என்று சொல்கிறார்கள். யார் எப்போதும் குஷியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது டானிக் போல ஆகிவிடுகிறது. 21 பிறவிகளுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கான நல்ல டானிக்காக இருக்கிறது. இந்த டானிக்கை ஒருவர் மற்றவருக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருங்கள். இது ஒருவர் மற்றவருக்கு செய்கின்ற பலத்த உபசரிப்பாகும். இப்படிப்பட்ட உபசரிப்பை வேறு எந்த மனிதனும் மற்ற மனிதனுக்கு செய்ய முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக பிரியதர்ஷன் பிரியதர்ஷினி என்ற தலைப்பில் ரொம்ப அழகாக சொல்கிறார். அதனை பற்றி பார்ப்போம். பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு சகஜமான வழியை கூறுகிறார். குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக இருங்கள். வேலை, தொழில் போன்றவற்றை செய்து கொண்டே என்னை நினைவு செய்து கொண்டே இருங்கள். எப்படி பிரியதர்ஷன் பிரியதர்ஷினிகள் இருக்கிறார்கள், அவர்கள் ஒருவர் மற்றவரை நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் இவருடைய பிரியதர்ஷினி, இவர் அவருடைய பிரியதர்ஷனாக இருக்கிறார். இங்கே அந்த விஷயம் இல்லை. நீங்கள் அனைவரும் சிவபாபா ஒரு பிரியதர்ஷனுக்கு பிறவி பிறவிகளாக பிரியதர்ஷினிகளாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். பாபா ஒருபோதும் உங்களுக்கு பிரியதர்ஷினியாக ஆவதில்லை. நீங்கள் அந்த பிரியதர்ஷன் வருவதற்காக நினைவு செய்து வந்துள்ளீர்கள். துக்கம் அதிகமாகும் போது அதிகமாக நினைவு செய்கிறீர்கள். ஆகையினால் நான் துக்கத்தில் ஆகையினால் தான் துக்கத்தில் அனைவரும் நினைவு செய்வார்கள், சுகத்தில் யாரும் நினைவு செய்வதில்லை என்று பாடப்பட்டுள்ளது. இந்த சமயத்தில் பாபா சர்வசக்திவானாக இருக்கிறார். நாளுக்கு நாள் மாயையும் சர்வசக்திவானாக தமோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்கிறது. ஆகையினால் இப்போது பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, ஆத்ம அபிமானிகளாக ஆகுங்கள். தங்களை ஆத்மா என்று புரிந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். மேலும் தெய்வீக குணத்தை கூடவே தாரணை செய்யுங்கள். அப்போது நீங்கள் இப்படி லக்ஷ்மி நாராயணனாக ஆகிவிடுவீர்கள். இந்த படிப்பில் முக்கியமான விஷயமே நினைவாகும். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை மிகவும் அன்போடு சிநேகத்தோடு நினைவு செய்ய வேண்டும். அந்த உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபா தான் புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டு செய்யக்கூடியவராக ஆவார். நான் குழந்தைகளாகிய உங்களை உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்ற வந்துள்ளேன். ஆகையினால் இப்போது என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய அநேக பிறவிகளுடைய பாவங்கள் அழிந்துவிடும் என்று பாபா கூறுகிறார். ஓம் சாந்தி.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது. குழந்தைகள் தோழி கேட்கையிலே தாயன்புடன் வழங்குமே உன் கரங்கள். இதயத்தின் குரலை கேட்கையிலே, இதயத்தின் குரலை கேட்கையிலே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. உன் தியாக வாழ்வினை எண்ணும் உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது குணங்களின் மனம் வீசும் தோட்டத்திலே மலர்களாய் மலர்ந்திடச் செய்தாயே. அன்பான பாபா என்னை பார்க்கும்போது, அன்பான பாபா என்னை பார்க்கும்போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது, வரும்போது, வரும்போது.